கடந்த முப்பத்தி ஒரு நாட்களில் நூத்தி முப்பத்தி மூணு படுகொலை படுகொலைகள் நடந்திருக்கிறது தமிழ்நாட்டில். ஊடகவியலாளர்கள் எல்லாம் கேட்பார்கள், சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது என்று. நீங்கள் இப்படி ஒரு கேள்வி கேட்கிற நிலையில் இருக்கிறது என்பதுதான் நம்முடைய என்னுடைய பதிலாக இருந்திருக்கிறது. இது எங்கே ஒழுங்கு இருக்கிறது? மதிப்பிற்குரிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆவேசமாக பேசுகிறார். எந்த கொம்பனாலும் ஒரு குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்று. குறையை தவிர எதுவுமே சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றுதான் உண்மையை. நல்லா படிக்கும்போது நல்லா படிக்கிற மாணவர்களை முன்னிருக்கையில் இருக்க வைத்துவிட்டு, சரியா படிக்காத மாணவர்களுக்கு, அதாவது எல்லாருக்கும் புரியும்படியா சொன்னால் தத்தி மாணவர்கள், அவர்களுக்கு திரும்பி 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 ஆசிரியர் சொல்லி சொல்லி கொடுத்து பாடம் சொல்லி கொடுத்து வீட்டு பாடம் கொடுத்து முட்டிக்கால் போட வச்சு மேசை மேலே ஏற வச்சு பெரம்படி கொடுத்து அம்மா அப்பா கூட்டிட்டு வான்னு சொல்லி எவ்வளவோ கண்டிச்சு கண்டிச்சு பார்த்தோம். ஒன்னும் ஏர்லைன் ஒன்னு தண்ணி தெளிச்சு விடுறதுன்னு இருக்குல்ல, இது என்ன பேசினாலும் ஏற போறதில்லை, போய் தொலை. அந்த மாதிரி என்ன சொன்னாலும் இது திருந்த போறதில்லை, மாற போறதில்லை, ஒன்றும் நடக்க போறதில்லை. அதனால நாம பேசி ஒரு பயனும் இல்லை. மேடையில் ஏறும் போறதுக்கு முன்னாடி எங்க அண்ணன் வினோத் அவர்கள், ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் வந்து ஒரு அலைபேசியில முரசொலியில ஒரு தலைப்பு செய்தி, சமூக நீதிக்கு எதிராக இருப்பவர்களை இருப்பவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுங்கள், சரியான பாடம் புகட்டுங்கள். எதுல? விக்கிரவாண்டி தேர்தல். அதுக்கு தாயா இவ்வளவு பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும்னு தான் இந்த பாடுபட்டு இருக்கோம். மனச்சான்றுன்னு ஒண்ணு இருக்கா? சமூக நீதிக்கு எதிரானவர்களே நீங்க தான். தமிழர் நிலத்தில் தமிழ் சமூகத்தின் சமூக நீதிக்கு எதிரானவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தான். எத்தனை சான்றிதழ்களோடு எடுத்து பேசிட்டோம். இவர்கள் இவர்கள் கடைபிடித்துக் கொண்டிருப்பது சமூக அநீதி. பெண்ணிய உரிமை, சரி, எத்தனை பெண்களுக்கு இடம்? எத்தனை பெண்களுக்கு அமைச்சக அமைச்ச அமைச்சரவையில் இடம்? பாராளுமன்றத்தில் எவ்வளவு? சட்டமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு? பேச்சில்லை, ஒண்ணும் இல்லை. ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. கோனார் நான் எனக்கு நாட்டிலே ரெண்டு அமைச்சர், உங்க வீட்டிலேயே ரெண்டு அமைச்சர், எவ்வளவு பெரிய சரியான இடப்பங்கீடு, சமூக நீதி.
வீடு வீடாக எண்ணி காசு கொடுக்கிற முடியை உங்களால் வீடு வீடாக எண்ணி சாதி எவ்வளவு குடிகளின் கணக்கு எவ்வளவு எண்ணி சமூக நீதி பங்கு அந்த இடஒதுக்கீடை பகிர்ந்தளிக்க முடியாதா? முடியும். எடுக்க மாட்டீர்கள். ஏன்? உங்களுக்கு நேர் எதிரான கொள்கை அது. தமிழர்களை ஏமாற்றி வீழ்த்தி வஞ்சித்து இனிப்பு பசப்பு வார்த்தைகளை பேசி ஆட்சி அதிகாரத்தில் இருக்க துடிப்பவர்கள் நீங்கள். உங்கள் கோட்பாடு என்பது தமிழ் பேரினத்தை எப்படியேனும் ஏமாற்றி ஆள வேண்டும் என்பது. அது திராவிட அரசியல். தமிழ் தேசிய அரசியல் என்பது மற்ற மொழிவழி தேசிய இனங்களைப் போல என் இனமும் வாழ வேண்டும் என்பது. இது ரெண்டுக்கும் நிறைய தூரம் இருக்கு. இந்த போராட்டம் தான் இப்போது நடந்துகிட்டு இருக்கு. அது இன்னும் இரண்டு ஆண்டுகளில் அதிதீவிரமடையும். ஏன் சுனாமி போல புயல் போல வேகம் எடுத்து கூட மையம் கொள்ளும். இவர்கள் ஏமாற்றுவார்கள், நம்மை எடுக்க மாட்டார்கள். பாரதிய ஜனதா எடுக்க வேண்டும், மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்று. இடஒதுக்கீடு கொள்கைக்கு இட இட ஒதுக்கீடு என்ற வார்த்தையை ஒதுக்கி இட பகிர்வு இட பங்கீடு என்றுதான் சொல்லணும். இட ஒதுக்கீடுன்னா அவனுக்கு ஒதுக்கி விடு, அதிலே ஒதுக்கி விடுதான். ஏன் என்ன ஒதுக்குற? பக்கத்தில் இருக்குச்சு உரிய பங்கு கொடுறா, அதான்டா இடப்பகிர்வு இட பங்கீடு. சாலை போடுதலுக்கு நூறு கோடி ஒதுக்கு ஒதுக்கு. ஏரி குளங்களை தூர்வார நூறு கோடி ஒதுக்கீடு. பள்ளிக்கூடங்களை சீரமைக்க ஐநூறு கோடி ஒதுக்கீடு. என்னங்க ஒதுக்கீடு ஒதுக்கீடு, நீங்க ஒண்ணுமே நடக்கல. இன்னொரு தடவை சொல்லுங்க, ஆயிரம் கோடி ஒதுக்கீடு. இன்னொரு தடவை அழுத்தமா சொல்லுங்க, ஒதுக்கீடு ஒதுக்கிட்டோம் அவ்வளவுதான். அது மாதிரிதான் இட ஒதுக்கீடு. அந்த ஒரு ஒதுக்கு வேணா, இங்க வா, உரிய இட பகிர்வை பங்கீட்டை தர. நீ தரமாட்ட, நாங்க வந்து அதை நடத்துவோம், விட மாட்டோம். அப்ப தெரிஞ்சிரும்ல நீ எவ்வளவு நாள் எங்களை ஏமாற்றி ஏமாற்றி இந்த பதவி சுகத்தை பதவியில அதிகாரத்திலிருந்து அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னு தெரிஞ்சிடும். இப்படிலாம் பேசுறாங்க பாருங்க. ஏதோ சமூக நீதி காவலர்கள் போல சமூக நீதிக்கு எதிரானவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுங்கள். நம்ம புகட்டணும். என்றாவது ஒரு நாள் அவர்களுக்கு புகட்டி இந்த கள்ளச்சாராயத்துல ஒரு பாக்கெட்டை ஊட்டி அதையும் புகட்டி தூக்கிட்டு போகும்போது நம்ம பறை அடிச்சு ஆடி வெறி கொண்டு ஆடி கொண்டு போய் புதைக்கணும்டா அவங்கள. கொஞ்சம் நஞ்ச கோமா நெஞ்சுக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன் நீ. ஏய் மூளை சின்னது, வேலை ரொம்ப. என்னை சொல்லலாம், சீக்கிரம் பேசிட்டு வச்சிருங்க, எனக்கு கொஞ்சோண்டு மூளை நிறைய வேலை, சாப்பிடாதீங்க, என் நேரத்தை சாப்பிடுங்க, எதை நீங்க பாருங்க, என் சாப்பாடு அதை கூட நீங்க சாப்பிடுங்க, என் நேரத்தையும் மூளையும் சாப்பிடாதீங்க, கொஞ்சம் தான் விட்டுருங்க. அந்த மாதிரி அவ்வளவு வேலை.
என்னுடைய அன்பு தம்பி சிவன் செல்லமுத்து அவர்கள் ஏற்கனவே என் தம்பி அற்புதராஜ் எப்படி மிரட்டி தான் அவனை வேலை செய்ய விட்டு கடைசி அவர் ரெண்டு வருஷம் அவன் எந்த திருச்சபையிலும் போய் ஜெபம் பண்ண முடியாது, பிரேயர் நடத்த முடியாது, அவனை ஒதுக்கி வச்சிருந்தாங்க. திருப்பி இப்ப சேர்ந்து அவனை அமைதிப்படுத்திட்டாங்க. இப்ப அடுத்த குறி என் தம்பி சிவன் செல்லமுத்துக்கு வந்திருக்கு. நான் நான் என் தம்பிக்கு ஒண்ணு சொல்லுவேன், ஒரு நாட்டில் அந்த நாட்டில் வாழ்கிற மக்களுக்கு நல்ல அரசியலை கற்பிப்பதை விட ஆகச் சிறந்த கல்வியோ ஆக புனிதமான இறைப்பணியோ ஒன்றும் இருக்க முடியாது. நீங்கள் மரக்கன்றுகளை நடுகிறீர்கள், சேவை. நீங்கள் வயது முதிர்ந்தவர்களை, பெற்றோர்களால் கைவிடப்பட்டவர்களை பாதுகாக்கிறீர்கள், பராமரிக்கிறீர்கள், சேவை. பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகள், அனாதை குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகளை பார்த்துக் கொள்கிறீர்கள், பராமரிக்கிறீர்கள், உணவு உடையளிக்கிறீர்கள், சேவை, பாராட்டுக்கள். படிக்க முடியாத சிறுவர்கள், சிறுமிகள், ஏழை மாணவர்களுக்கு உதவி செய்து படிக்க வைக்கிறீர்கள், பெரிய சேவைதான். ஆனால் இது எல்லாவற்றையும் விட பெரிய சேவை ஒன்று இருக்கிறது என் உடன் பிறந்தார்களே, நல்ல அரசியலை உருவாக்குவதும் நல்ல அரசை அமையச் செய்வதும். இந்த நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல அரசை அமையச் செய்து விட்டால் இந்த சேவைகள் அவசியமில்லை. அந்த அரசே அந்த சேவையை செய்யும் செய்யும். நாங்கள் செய்வோம், நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். பெற்றோர்களை பராமரிக்காது முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டால் அவர்களுக்கு மின்சாரம், நீர் இணைப்பு துண்டிக்கப்படும். குழந்தைகளை அனாதை இல்லத்தில் விட்டால் அதே நிலைதான், ஒரு சலுகையும் கிடையாது. குடும்ப அட்டையை தூக்கிட்டு குடும்ப குடும்ப அட்டை பாப்பா, நீ இந்த நாட்டின் குடிமகனா இருக்கவே தகுதியற்றவன். பெற்ற தாயை தந்தையை பெற்ற குழந்தைகளை நேசிக்காத நீ நீ மனிதனே இல்லை. உன்னை எப்படா நான் நேசிக்கிறது? வெள்ள போடா, அவ்வளவுதானே, அவ்வளவுதானே. அப்புறம் எதுக்கு நீ வாழ்ற? எங்க அப்பா சின்ன வயசுல இருக்கும்போது எனக்கு கதை சொல்லிட்டே இருப்பார். ஒரு வயசான தாத்தா, அந்த தாத்தாவுக்கு அவங்க அம்மாவும் அப்பாவும் ஒரு பழைய சட்டி இருக்கு பாருங்க, நாய்க்கு சோறு வைக்கிற சட்டி இருக்கு பாருங்க. அந்த சட்டியில வயதான காலத்துல எண்பது வயசு எண்பத்தஞ்சு வயசான பிறகு இந்த சோறு, பழைய சோறு, அதை இந்த வெஞ்சனம் ஒன்னா போட்டு அப்படி ஓரத்தில் தட்டி ஒரு எங்கே கோழி ஆடு மாடெல்லாம் கட்டி கிடக்கும், அந்த கோட்டத்தில் போய் சாப்பிட்டு சாப்பிட்டு படு படு அப்படின்னு. ஒரு நாள் தாத்தா செத்து போனார். அடக்கம் பண்ணிட்டு வந்த பிறகு அந்த பேரன் நம்மளை மாதிரி ஒரு ஆள் போய் அந்த சட்டி எடுத்து பத்திரமா எடுத்து ஒரு இடத்துல வைக்கிறான். இது ஏன்டா மகனே வைக்கிறேன்? இல்லப்பா கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு தேவைப்படும்லப்பா.
புரியுதுன்னு நினைக்கிறேன். தம்பி, நீ என்ன விதைக்கிறியோ அதான் முளைக்கும் தம்பி. நீ விதைச்ச வேணா ஒரு நாள் முளைச்சு நிக்கும் பாரு உனக்கு எதிரா. இந்த வந்திருக்கு பாரு, முளைச்சு வருது பாரு, உன்னை தொலைக்காம நான் விட்டுட்டு போக போறது இல்லை. நீ மத்தவன்லாம் மறப்பான். சொல்லுவாங்க, பல ஆண்டுகளா வஞ்சம் வச்சு அந்த பாம்பு கொத்தி பழுதிருக்கும்னு. அவ்வளவு நெஞ்செல்லாம் வஞ்சம், உங்களை ஒழிக்காம போக மாட்டேன். என் தங்கச்சி சொல்லிட்டா. அப்ப நான் கேட்கிறேன் ஒரு கேள்வி, பாரதிய ஜனதாவை நீ தோக்கடிச்ச மகிழ்ச்சி, பாமகவை தோக்கடிச்ச, அதிமுகவை தோக்கடிச்ச, என்னையும் தோக்கடிச்ச, என்ன மயத்துக்கடா காங்கிரஸ் ஜெயிக்க வச்ச? பதில் சொல்லு. எதற்காக காங்கிரஸை வெல்ல வைத்தீர்கள்? எதற்காக திமுக வாக்களித்தீர்கள்? ஒரு காரணம் சொல்லுங்க, ஒரு காரணம். ஆக சிறந்த ஆட்சி, அதற்காக செலுத்தினோம். காங்கிரஸ் எதற்காக? கச்சத்தீவை எடுத்துக் கொடுத்ததற்காகவா? காவிரி நதிநீரை பறிகொடுத்ததற்காகவா? முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமைக்கு நிற்காதற்காகவா? தர மறுப்பதற்காகவா? உன் மொழி உன் மாநிலத்தில் உன் தாய் நிலத்திலே ஆட்சி மொழியாக ஆக முடியாமல் தடுத்ததற்காகவா? எதற்காக சொல்? உன் தாய் நிலத்தில் உன் தாய்மொழியில் நீதிமன்றத்தில் வழக்காடு உரிமை பெற முடியாமல் அல்லாடுகிறையே, அதை தர மறுப்பதற்காகவா? கண்ட கண்ட நச்சு ஆலைகள் மீத்தேன், ஈத்தேன், ஸ்டெர்லைட், அணு உலை என்ற அந்த நச்சு ஆலைகள் உன் தாய் நிலத்தில் நிறுவி உன் நிலத்தை, நீரை, காற்றை எல்லாவற்றையும் நாசமாக்கியதற்காகவா? எதற்காக வாக்கு செலுத்தினாய்? ஒன்று சொல், ஒன்று சொல். நீ அடிமைப்பட்டு கிடந்தாய். உலகம் முழுமைக்கும் பரவி வாழ்கிற ஒரு தேசிய இனத்தின் மக்கள், இருபத்தி ஆறாயிரம் மக்கள் தொகை கொண்ட ஒரு இனம் விடுதலை அடைந்து பெருமையோடு சுதந்திரமாக வாழ்கிறது. உலகில் பதிமூணு கோடி மக்கள் தொகை கொண்ட தேசிய இனத்தின் மக்கள் தமிழர்கள். முதல் குடி, முதல் மாந்தன் தமிழர், முதல் மொழி உலகில் தமிழ். இது என் தாத்தன் தேவநேய பாவாணர் சொன்னார். என் தாத்தன் மொழி பற்றி இனப்பற்றுல பொய் சொல்றான். சரி, சீமான் சொல்றான், பொய் சொல்றான். அமெரிக்காவின் மொழியியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் குரியர் சொல்றான், உலகில் முதன் முதலாக தோன்றிய மனிதன் தமிழ், முதன் முதலாக தமிழன், அவன் பேசிய முதல் மொழி தமிழ் என்று. இந்த இருக்காரு உயிரோட பண்ண போய் கேட்டுவார். உனக்கு எதையும் உள்ளவன் சொன்னா கேட்க மாட்டேன், அடுத்தவன் சொல்லணும். எங்க அப்பா நம்மாழ்வார் ஆரோவா இல்ல, ஆரோவில்ல பெர்னாட்டி கிளார்க்குன்னு ஒருத்தர், அவர் இயற்கை வேளாண் அறிஞர் தான். மாசானுகு புக்காக்கோ இல்ல, இந்த மாசானுகோ புக்காக்கோ அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான், ஜப்பான்காரனா, ஆ அவன் சரியா தான் சொல்லியிருப்பான். பெர்னாட்டி கிளார்க் வெள்ளக்காரன். எங்க அப்பா போய் அந்த வகுப்புல போய் பார்த்தா அவருக்கு தெரிஞ்சதான் அவன் சொல்றான், திருப்பி சொல்றாரு. அதை திருப்பி நமக்கு சொல்லும்போது இந்த பெர்னாட்டி கிளார்க் சொன்னா மாசானுகு புக்காக்கோ சொன்னான்னு அவர் சொல்றார், மகனை இப்படியே சொல்லிட்டு இருந்தோம்னா எல்லாத்துக்குமே நம்ம நம்ம கருத்தையுமே வெள்ளைக்காரன் சொன்னான்னு சொன்னா தான்டா அவன் கேட்பான். அதனால ஏ இதை நான் சொல்றேன், இதை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லணும்.
உனக்கு எது ஒன்றையுமே பிறர் சொன்னால்தான் அது பெருமையா தெரியுது, சரியா தெரியுது. உலகத்துல எதுல நீ குறைஞ்சிட்ட? உன்னைய தாண்டி நீ கொடுத்த அறிவுதான். மாசானோவு புக்காக்கோ ஒற்றை வைக்கோல் புரட்சி, ஆ ஏ அப்பா அப்படி. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் நிலத்திற்கு எங்கள் நாட்டிற்கு வேளாண்மை எப்படி செய்வதென்று கற்றுக் கொடுக்க தமிழர்கள் வந்தார்கள். அவர்கள் மொழியில் இருந்த கலை சொற்கள் வேர்ச்சொற்களை எடுத்து எங்கள் மொழியை செழுமைப்படுத்திக் கொண்டோம். யாரு? சுசுமுகனுங்கிற ஜப்பான் மொழியியல் அறிஞர் சொல்றான். அப்ப மாசானு புக்காக்கோ ஒரு பரம்பரைக்கே வேளாண்மை எப்படி செய்யுதுன்னு கத்துக் கொடுத்தவன் தமிழ. போட்டு குழப்பி கூடாது.